வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்க ஏற்பாட்டில் இன்று சுகையின விடுப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதிபர் ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் சுகையின விடுமுறை போராட்டத்தில் பாடசாலைகளின் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் முடங்கியுள்ளதுடன் மாணவர்கள் வரவும் மிக குறைவாக காணப்பட்டதுடன் பாடசாலைகளுக்கான அதிபர் ஆசிரியர்கள் வராவின்மை ஏற்பட்டதால் மாணவர்கள் வீடுகளுக்கு திரும்பிச் செல்வதை அவதானிக்க முடிந்துள்ளது.
இல்லையே. ஐடிஎன் 2 வருஷமா காலம் இல்லை.
டீச்சராக வரையில பணி நீக்கம், பணி புறக்கணிப்பான்.
இப்போ பிள்ளைகளை கூட்டிகிட்டு போகிறதா திருப்பி?
ஓ, திருப்பி கூட்டி வரும்.
எங்கேருந்து வாரீங்க?
டீச்சராக மிஸ்டேக் இல்லாமல் அதனால பள்ளிக்கூடம் நிற்கிறார்.
எங்கேருந்து வாரீங்க?
நான் வவுனியா.
தங்களது பிரச்சினைகளுக்கு தீர்வு கோரி அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் நாடளாவிய ரீதியில் சுகையின விடுமுறை போராட்டம் இன்று ஈடுபட்டு வருகின்றார்கள். இதன் காரணமாக வவுனியா மாவட்டத்தில் அனைத்து பாடசாலைகளிலும் மாணவர்களின் வருகை குறைவாக காணப்படுவதுடன் அவர்கள் திரும்பிச் செல்வதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.
என்ன ஸ்கூல் இல்லையா என்னன்னு தெரியாம இருக்குது.
ஏன் அறிவிக்கலையா உங்களுக்கு ஸ்கூல் இருக்குன்னு?
இல்ல இல்ல,
அறிவிச்சாவையா? என்னண்டு ஸ்கூல் இல்லைன்னு அறிவிக்கல.
ஸ்கூல் இல்லைன்னு அறிவிக்க இல்ல. ஸ்கூல் இருக்குன்னு சொல்லினா, ஆனா பிள்ளைகளுக்கு தான் காண இல்ல.
யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் பயணிகள் வெளியேறும் பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கான தகவல் தொடர்பு நிலையம் வடக்கு மாகாண ஆளுநர் PSM சார்ல்ஸால் நேற்று தினம் திறந்து வைக்கப்பட்டது.
செய்ததா?
ஓ, இங்கே இந்த கிராஃப்டர் இங்கே இருக்குது கோப்பாயில் இந்த கப்ஸ் இதுகள்
இதெல்லாம் நல்லா இருக்கு.
இவையத்தான் ட்ரெயின் பண்ணிருக்கு.
மூட மாட்டீங்க தானே?
ஆகஸ்ட் இண்டிகோ ஸ்டார்ட் பண்ணுதான் first week.
This civil aviation, you sending the demand to the ministry?
Simple.
Upul මේක මේ
Only one.
But full pack, no full pack. Full pack, ma'am.
Full passengers.
Full pack. No.
And we are going to have, yes, from 1st of August, they are going to.
So Indigo they are going to start from the month of August, no? Oh yeah.
Yeah. What about there's no domestic flights, no?
Yes, we have.
නෑ මේක නේ මේක හොඳයි නේ.
Space.
හොඳට plan වෙනවා.
நாங்கள் முதல்ல ஸ்டேஷனுக்கு.
The things are small and they are going to see from Sri Lanka.
Yazhpanam Chankanai bus தரிப்பிட சதுக்கத்தில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள அம்மாச்சி பாரம்பரிய உணவகத்தை வடக்கு மாகாண ஆளுநர் PSM Charles நேற்றைய தினம் திறந்து வைத்தார்.
நினைவு சின்னத்தை கௌரவ ஆளுநர் அவர்கள் வழங்கி வைக்கின்றார்.
நன்றி பண்டித.
அனைவருக்கும் வணக்கம். உள்ளூர் விவசாயிகளை கௌரவிக்கும் நிகழ்வு தற்போது நடைபெற உள்ளது. அவர்கள் மிகவும் முக்கியமான நபர்களாக நமக்கு இருக்கிறார்கள். அவர்களை கௌரவிப்பது எமது
உள்ளூராட்சி மன்றங்களினூடாக மக்களின் வாழ்வாதாரங்களையும் அவர்களுடைய வாழ்வியலிலே ஏற்படுகின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்த்து கொண்டு உள்ளூராட்சி மன்றங்கள் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்ளுகின்ற ஒரு செயல்பாட்டிலே அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதுதான் உள்ளூராட்சி மன்றங்கள் அமைக்கப்பட்டதன் நோக்கம். வகையிலே இன்று மக்கள் பிரதிநிதிகள் இந்த சபைகளிலே ஆட்சியில் இல்லாத போதும் அரசு உத்தியோகத்தர்கள் இந்த பிரதேச சபைகளினுடைய நிர்வாகங்களை செயல்படுத்துகின்றதாக இருந்தாலும் சில கொள்கை அடிப்படையிலே நாங்கள் மக்களினுடைய தேவைகளையும் மக்களினுடைய தீர்மானங்களையும் கண்டறிவதன் ஊடாக பல செயல் திட்டங்களை வடமாகாணத்திலே செயல்படுத்தி வருகின்றோம். மிக முக்கியமாக இந்த பகுதிகளிலே வாழ்வாதார
மூதூர் இருதயபுரத்தில் திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மூடுமாறு வலியுறுத்தி குறித்த மதுபான சாலையை முற்றுகையிட்டு நேற்று தினம் இரண்டாவது நாளாக சுழற்சி முறை கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
நான் உங்கள்கிட்ட என்ன சொல்ல வரேன்னு என்று சொன்னால், நாங்கள் இன்றைக்கி மூன்றாவது நாளாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டும் எங்களுக்கு ஒரே ஒரு வருத்தம் என்னென்னா, நாங்கள் கத்துறதும் ஆர்ப்பாட்டம் போடுறதும் தனியாக நின்று போராடுறதும் ஏன் இந்த அரசாங்கவாதிகளுக்கு இன்னுமே அவங்களோட காதுக்கு ஒலிக்கலையா? எங்களுக்கு ஏன் இன்னும் ஒரு நியாயம் வருதில்லை? ஒரு ஓட் வேணுமென்று சொன்னால் எலெக்ஷன் டைம் வந்தால் எங்களை தேடி வாரீங்க தானே, ஏன் இந்த டைமுக்கு மட்டும் ஏன் வாரீங்க இல்லை? ஏன் உங்களுக்கு எங்களுக்கு உங்களுடைய ஆதரவை ஏன் தாரீங்க இல்லை? என்ன காரணம்? நாங்கள் தனியாக ஒரு சமூகமாக ஒருத்தர் ஆதரவும் இல்லாமல் எவ்வளவுத்துக்கு கஷ்டப்படுறோம், ரா பகலாக கஷ்டப்படுறோம். இங்கே தயவு செய்து இனியாவது எங்களோட குரலை கேட்டு எங்களுக்கு நீங்கள் உதவி செய்வீங்கன்ற ஒரு நம்பிக்கையில் மூன்றாவது நாளும் இங்கே வந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டிருக்கிறோம். இதுக்கு பிறகு உங்களோட கையில் தான் இருக்குது எங்களுக்கு ஒரு முடிவும் ஒரு தீர்வும் வாரத்திற்கு. எங்களுக்குடைய நல்ல ஒரு முடிவை நீங்கள் எடுத்து தருவீங்கிற நம்பிக்கையாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
தேசிய இளைஞர் சேவைகள் மன்றத்தால் வருடாந்த நடாத்தப்படும் ஆன்மீக பாத யாத்திரை நேற்று தினம் காலை 9 மணி அளவில் சந்நிதி முருகன் ஆலயத்திலிருந்து ஆரம்பமாகியது. சந்நிதி முருகன் ஆலயத்தில் விசேட பூஜைகள் இடம்பெற்று யாத்திரைகள் செல்லுகின்ற 4 இளைஞர்களுக்கும் ஆசிகள் வழங்கப்பட்டு வேல் கையளிக்கப்பட்டு யாத்திரை நூற்றுக்கணக்காரின் பங்களிப்புடன் ஆரம்பமானது.
நேற்று தினம் யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் அமைப்புகளின் சம்மேளனத்தின் ஊடக சந்திப்பு யாழ் அலுவலகத்தில் இடம்பெற்றது. யாழ் மாவட்ட கிராமிய கடத்தொழில் சமாசங்களின் சம்மேளன தலைவர் ஸ்ரீகாந்த் வேல் புனித பிரகாஷ் கருத்து தெரிவித்திருந்தார்.
நாங்கள் ஒரு முக்கிய விடயமாக ஊடக சந்திப்பொன்றை ஏற்பாடு செய்திருக்கிறோம். அந்த வகையிலே நேற்று இரவு வடமராட்சி கடற்பகுதியில் நடந்த துன்பியல் சம்பவம் ஒன்று அறிந்துள்ளோம். அதனிலே துன்பியல் சம்பவத்தில் அங்கே உயிரிழந்த எமது கடற்படை வீரருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலோடு அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் எமது மனமான ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோல துன்பியல் சம்பவங்கள் கடலிலே இடம்பெறக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. அந்த வகையில் இந்திய இழுவைமடி படகுகள் எமது எல்லைகளை தாண்டி உள்ளே வரும்போது கடற்படையினர் இதுபோன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகின்றார்கள். இந்த கைது நடவடிக்கையில் ஈடுபடும் போது இதுபோல துன்பியல் சம்பவம் ஏற்கனவே இங்கே நடைபெற்றிருக்கின்றது. அந்த வகையில் இந்த துன்பியல் சம்பவத்தில் இன்று எமது கடற்படை வீரர் இறந்தது ஒரு துரதிருஷ்டமான சம்பவமாக இருப்பதோடு இந்த சம்பவம் அந்த தரப்பில் நடைபெற்றிருந்தால் இந்த விடயம் ஒரு வித்தியாசமாக இன்று நிலவியிருக்கும். இதுபோலதான் ஏற்கனவே நடந்த தொன்பியல் சம்பவங்களும் கடலிலே எல்லையை தாண்டி இந்திய நிலுவை மடி படகுகள் உள்ளே வரும்போது கடற்படையினர் விரட்டுவதும் கைது செய்யும் நடவடிக்கையெல்லாம் ஏற்கனவே நடந்தது. அதுபோல சம்பவம் தான் நேற்றிரவும் நடைபெற்றிருக்கிறது. இதுபோல சம்பவங்கள் தொடரும் காலத்தில் நடக்கக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. இது அதற்காகவே நாங்கள் பல போராட்டங்களை நடத்தியிருக்கிறோம், பல பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருக்கிறோம். இதுபோல சம்பவங்கள் நிகழக்கூடாதுன்றதுதான் எங்களுடைய கருத்தும். அதனாலே இந்திய இழுவைமடி படகுகள் உங்களுடைய எல்லை தாண்டி அத்துமீறி செயல்படுவதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றதையும் நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, மீண்டும் அவர்கள் எல்லை தாண்டி வரும்போது இங்கே கைது நடவடிக்கைகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதுபோல கடற்படையினரும் இந்த கைது நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொண்டு வடபகுதியில் வாழ்கின்ற மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களது உடைமைகளையும் காக்க வேண்டும் என்றதும் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அந்த வகையில் அடுத்ததாக எதிர்வரும் 27ஆம் தேதி 6ஆம் மாதம் எமது இந்த பிரச்சினை தொடர்பாக இந்திய துணை தூதுவர் அலுவலகத்துக்கு முன்பு ஒரு பேரணியாக சென்று மகஜர் ஒன்றை கையளிப்பதாக நாங்கள் உத்தேசித்திருக்கிறோம். அந்த வகையில் எதிர்வரும் 27ஆம் தேதி எமது பேரணிக்கு அனைத்து மீனவர்களும் ஆதரவு.
மக்களின் காணி பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்கும் நோக்குடன் தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்படும் 20 லட்சம் காணி உறுதி பத்திரங்கள் வழங்கும் ஒருமைய தேசிய வேலை திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்டத்தில் 17 பிரதேச செயலகங்கள் பிரிவுகளைச் சேர்ந்த 20,000 பேரில் 1654 பயணிகளுக்கு காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தலைமையில் நேற்றைய தினம் அம்பாறை வீரசிங்க விளையாட்டரங்கில் இடம்பெற்றது.
තීන්දුව තීරණ ගත්ත නායකයා පැමිණෙන්නට නියමිතයි. ඒ සඳහා අපි ඔබටම ආරාධනය කරන ගමන්.
நாங்கள் இன்றைய தினம் இணைந்திருக்கின்றோம். இந்த நிகழ்வு முழுக்க முழுக்க உங்களுக்காக ஜனாதிபதி அவர்களினால் பல வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அனைவரும் தங்களுக்கான உறுதியோடு அவர்களுக்கான சொந்தமான காணியில் இருக்க வேண்டும் என்பது அவருடைய மிக பெரும் விருப்பமாக கலந்து கொள்வதன் ஊடாக இந்த நிகழ்வை நாங்கள் சிறப்பாக செய்ய முடியும்.
කාලයක් මේ
කේන්ති තමයි ඇවිල්ලා ගහලා තියෙනවා. ඒක විසුද්ධ කරන්න ගහලා කඩලා කඩ කරලා දෙන්නේ. ඒකට තමයි ගමේ කට්ටිය ඇවිල්ලා එලවලා තියෙන්නේ.
මේ රටේ ආර්ථිකය
මේ කාරණය වෙනුවෙන් ඒ වගේම හින්දු ආගමේ අපේ වන්දනීය පූජනීය මහා සංඝ
அதே போன்று எங்களுடைய மத தலைவர்களையும் நாங்கள் அன்போடு மரியாதையோடும் அவர்களுடைய ஆசையுடன் இந்த நிகழ்விற்கு வரவேற்றுக் கொள்கின்றோம். இனிதாக இந்த நிகழ்வு ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றது.
මේ මහා මාලිගාවේ අතිශය දී දිගාවඩුල්ලේ ආදරණීය ජනතාව විදියට, අම්පාර දිස්ත්‍රික්කයේ ජනතාව විදියට අපි අපට අහිමි වුණු ඒ ඉඩමේ අයිතිය කාර්යය ආරම්භ වෙන්නේ.
අර ඇමරිකන් සමාගම හිටියේ, සුද්දෝ හිටියා. ඒගොල්ලේ බුල්ඩෝසර් තිබුණා. ඇයි මං ආවේ? එදා එක බාර වෙලා හිටපු ෂර්ලි අමරසිංහ මැතිතුමයි මගේ පියයි හොඳ යාළුවෝ. ඒ නිසා ෂර්ලි අමරසිංහ මැතිතුමාට ආවට ආපහු මට මතක 1981 දී මම ආවා. දෙයියත්ත ආරම්භ කරලා තිබුණේ. දෙයියත්ත කණ්ඩිය තිබුණේ පොඩි හන්දියක. කඩ තුනක් තිබුණා. එක කඩේක JVP පෝස්ටරයක් අලවලා තිබුණා. තාමත් ඒක මතකයි.
එච්චරයි තිබුණේ. අද එතන විශාල නගරයක් 5000ක තිබුණා. ඇයි මේක ඇති වුණේ? අනෙක් ප්‍රදේශ වලින් මිනිස්සු ඇවිල්ලා පදිංචි වුණා. පදිංචි වෙලා ගොවිතැන් කරා. මේ ප්‍රදේශය දියුණු කරා. අර ඊට ඉස්සෙල්ලා කොහොමද එයාගේ මුතු මිත්තන් වෙල්ලැස්සේ ඉඳන් ආවේ කියලා 1818 ඉතින් ඔක්කොම මෙහෙ ඇවිල්ලා පදිංචි වෙලා දියුණු කරලා තියෙන්නේ. දැන් මේක ඉතා සාර්ථක ප්‍රදේශයකට කළා. මේක අම්පාරේ දිස්ත්‍රික්කය කියලත් වෙනව හැදුවා. ඉස්සර තිබුණේ මඩකලපුවේ. අම්පාරේ දිස්ත්‍රික්කය කියලා නම් කරා. දැන් විශාල ප්‍රදේශයක් තියෙනවා. මේ කඩසාප්පු එකක්වත්
ලලිතා ජයරාජා රාසමණි පුත්තේ රාසියෙන් මොබිල් ඉන් අනතුරුව සමන්තුරේ ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාශය වෙනුවෙන් පකී තම්බීර් අබ්දුල් මොහමඩ් සරීෆා ජර්මිලා සමන්තුරේ. ඉන් අනතුරුව අලියදි වෙන්දු ප්‍රාදේශීය ජමල්දීන් සිරෝමියා.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.